ஒரு மருத்துவக் கல்லூரி, மருத்துவக் கல்லூரியில் எத்தனை பேர்? ஒண்ணு இல்ல, இது மட்டும் இல்ல, எந்த இடத்தில் உனக்கு இருக்கு இடம் இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்கு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிலம் என்னது, வளம் என்னது? இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேலைக்கு ஆள் எடுத்தான் மத்திய அரசு பணின்ட்டு. ஒருத்தன் கூட தமிழன் இல்லடா. ஏன்? நமக்கு தன்மான உணர்வு இல்ல, விழிப்புணர்வு இல்ல, அரசியல் வலிமை இல்ல, அதிகாரம் இல்ல. இருக்கிற அதிகாரம் நமக்கு எதிரானது, நமக்கு துரோக அதிகாரம். அதை பத்தி கவலைப்படுமா? விழிப்புணர்வு இல்லாத சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்கும் என்கிறார் ஐயா இறை என்பவர்கள். விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்கிறார் எம்முயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள். விழிப்புணர்வு வேணும், முதல்ல நமகிட்ட வேணும், கற்றறிந்த பிள்ளைகள்கிட்ட வேணும். எதற்காக இந்த நிலத்திலே தேர்வு எழுதிவிட்டு வேலைக்காக ஏன் நாம் போராடி நிற்க வேண்டிய நிலைமை ஏன் வந்தது என்ற அந்த சிந்தனை வேணும், அந்த தெளிவு வேணும். முதல்ல இந்த கேள்விக்கு பதிலை நம்ம கண்டுபிடித்து எழுதணும். முதல்ல இந்த கேள்விக்கு எதனால இது, எதனால இந்தி எதிர்ப்பில், இந்தி எதிர்ப்பில் பெரியாரின் பங்கு யாரா சொல்லு. இதை என்ன எழுதியிருப்பான்? இந்த எழுதின என்னடா எழுதியிருப்பா? பெரியாரின் பங்கு. பெரியாரின் பங்கு என்ன? இந்த காட்டு மிராண்டிகளை சுட்டு தள்ளுங்கள், இதான்டா பெரியாரின் பங்கு. மறுப்பவன் எவன்? மறுப்பவன் எவன்? இந்தி நாம் வேண்டாம் என்று சொல்வது இங்கிலீஷ் வராமல் போய்விடும் என்பதற்காகத்தான் என்று பேசிய பெருமகன் நம்ம ஐயா ராமசாமி ஐயா தான். தமிழை சனியன் விட்டு ஒழியுங்கள் என்று பேசியவர் தமிழ் செத்துவிடும் இந்தி திணிப்பால் என்று போராடினார் என்று நீ நினைத்தாயா? இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் பங்கு, இந்த காரிகளை ஏன் போராட நிமிக்க சுட்டு தள்ளுங்கள் என்று சொன்ன பெருமகன் நம்முடைய ஐயா ராமசாமி அவர்கள் தான். அதை எழுதியிருந்தா மதிப்பெண் போடுவியாடா? எப்படி இருக்கு?